வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து சுழியன் பிடிப்போம். சுழியன் வந்து சில பேர் பாசி பயிரில் பிடிப்பாங்க, சில பேர் கொண்டக்கடலை பருப்பில் பிடிப்பாங்க, எதில் வேணாலும் பிடிப்பாங்க. நம்ம வந்து வித்தியாசமாக அன்றைக்கி தேங்காயும் வேர்க்கடலையும் வச்சு பிடிக்க போகிறோங்க. அதுக்காண்டி ஒரு தேங்காயை நைஸாக திருவிருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி வதக்கி செய்யணும், என்னென்ன சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சுழியன் நனைக்கிறதுக்கு வந்து மைதா மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கால் கிலோக்கும் கால் கிலோ இருக்கும், அவ்வளோதான் எடுத்திருக்கேன். இதில் என்ன பண்ண போகிறோம், நம்ம உப்பு சேர்த்து கொஞ்சமாக கரைச்சிக்குவோம். இப்போ வந்து நம்ம கரைச்சி அந்த சுழியனோடய எடுத்தோம்னா ஒரு மாதிரி ரஃப்பாக தெரியும். அதனால் தோசை மாவு இருக்குது பார்த்தீங்களா, இட்லி மாவு, அதில் ரொம்ப கலக்கக்கூடாது. கொஞ்சோண்டு ஒரு அரை கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுந்துனீங்கன்னா நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குங்க. அதனால் அதை சேர்த்துக்குவோம். மைதாவை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம சுழியை நனைக்கிற அளவுக்கு பிணைஞ்சிக்குவோம். உப்பு சேர்த்துட்டேன், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்படி தண்ணியை விட்டு கலந்துக்குவோம். இப்போ இதில் கொஞ்சம் இட்லி மாவு சேர்க்கணும். அரைக்கரண்டி கொஞ்சமாக. இதோ இட்லி மாவுங்க, இது கொஞ்சோண்டு போதும். ஏன்னா இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சுழியன். அதனால் இப்போ நம்ம Thengai susiyam பிடிக்கணும்னு சொன்னோமா, அதில் வேர்க்கடலை சேர்க்கணும்னு சொன்னோன்னே, இப்போ வேர்க்கடலையை கொஞ்சம் ஏழை வரவையாக வறுத்துக்குவோம். தோலை எடுத்துட்டு அப்புறம் மிக்சி சாரில் சேர்த்து கொர கொரப்பாக அடிச்சுக்கணும். கருக விடாமல் அடுத்த அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம துருவி வச்ச தேங்காயை போட்டு வதக்கிக்கணும். நல்லா வதங்கணும். நைஸாக நம்ம மிக்சியில் பிடிச்சது மாதிரி நைஸாக திருவியாச்சு. அதனால் அந்த மாதிரி பக்குவத்தில் திருவி நீங்கள் வதக்கணும். ரொம்ப பெருசு பெருசாக இதழ் மாதிரி கிடந்துச்சுன்னா மிக்சியில் ஒரு பிடி பிடிச்சிக்குங்க. வறுத்ததுக்கு பிறகு தான் பிடிக்கணும். இல்லாட்டா நான் நைஸாகவே திருவிட்டேன், அதனால் நான் அடிக்க தேவையில்லை. இந்த நெய்யிலே நான் வறுத்துக்கிட்டேன். சுத்தம் பண்ண வேர்க்கடலையை வந்து மிக்சி சாறு போட்டு அடிச்சுக்குவோம்.
இதை ரொம்ப நைஸாக அடிக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு அடிச்சுக்கிட்டிங்கன்னா தான் சுழியன் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 2 ஏலக்காய் போட்டு அடிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சம் அள்ளிக்கிங்க. குடிக்கையில் அதை போட்டுக்குவோம். பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சர்க்கரை, உங்களுக்கு என்ன வெல்லம் இல்லை சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் இங்கே சேர்த்து இதோட கிண்டிக்கலாம். இவ்வளோ அளவு வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதுக்கு மேலே வறுத்திங்கன்னா கறிக்கும். இப்போ நம்ம ஜீனியை சேர்த்துக்கிட்டு டம்முங்க. இங்கே வந்து வெல்லம் போட்டால் அவ்வளோவா பிடிக்காது, அதனால் நான் ஜீனி சேர்க்குறேங்க. போதும். இந்த அளவுக்கு ஜீனி போட்டிருக்கேன் பாருங்க. போதும். இது வந்து உங்களுக்கு இந்த ஜீனி போட்டவுடனே அப்படியே இந்த தேங்காய் இது பண்ணி அப்படியே உங்களுக்கு மெல்ட் ஆயிரும், பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். அப்படியே நம்ம சுழியனாக பிடிச்சி அப்படியே நம்ம உருட்டி போட வேண்டியதான்.
நல்லா நம்ம வதக்கிக்கிற போது ஒரு சும்மா லேசாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்குங்க. ஏன்னா அந்த ஜீனியோட சேர்ந்து பாகு மாதிரி அது நல்லா இதாயிரும், மெல்ட் ஆயிரும் தேங்காயோட. அதனால் நம்ம அது மாதிரி ரொம்ப ஊற்றக்கூடாது. ஒரு அப்படி தெளித்து விடுங்க. பூக்கண்ணுக்கு தெளிப்போம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் தெளித்து விட்டு கிண்டுனீங்கன்னா சரியான பதம் வரும். அதே மாதிரி தான் நான் கிண்டியிருக்கேன். அது அந்த ஜீனி கரைஞ்சி மெல்ட் ஆகி அப்படியே தேங்காயோட நல்லா சேர்ந்துக்கும், பிடிக்க உங்களுக்கு வரும். அதனால தான் கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வேர்க்கடலை மாவை நைஸாக அடித்த வேர்க்கடலை மாவை சேர்க்கணும். கொர கொரப்பாக அடித்ததை இப்போ சேர்த்துக்கணும். கொஞ்சோண்டு கொர கொரப்பாக நீங்கள் அடிக்கையில் அள்ளி வச்சுக்க சொன்னேன். நைஸாக அடித்ததை முன்னாடியே போட்டுக்கணும், அதோடய அப்படியே சேர்ந்துக்கும். நம்ம இப்போ பிடிக்க ஆரம்பிப்போம். ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் வெறும் தேங்காயை நீங்கள் பாவில் இது பண்ணிங்கன்னா அது பிடிக்க வராது, உதிரியாக போயிடும். அதனால தான் வேர்க்கடலையை வந்து பாதி இதுக்கு முக்கால் இதுக்கு அடிச்சிருங்க நைஸாக. மாவை அதோட கலந்து தான் நம்ம கிண்டி இறக்கணும். அப்புறம் பிடிக்கையில் அந்த உதிரியை போட்டுக்குங்க. கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா உடச்சி நல்லாயிருக்கும் அந்த திங்கையில். அதனால தான் அப்படி எடுத்தேன். அதேமாரி நான் காட்டின மாதிரியே நீங்களும் ஃபஸ்ட்டு நைஸாக அடித்ததை இறக்க போத தருவாயில் சேர்த்துக்குங்க. அப்புறமா பிறகு அந்த ஒன்று ரெண்டுமா அடித்ததை போட்டுக்குங்க. ஓட்டி போட்டு பிடிக்க ஆரம்பிங்க.
இந்த மாதிரி அழகாக உருண்டையாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அந்த மாவில் நம்ம நனைச்சி போட செமையான சுழியன் வரும், தேங்காய் சுழியன். இப்போ எல்லாத்தையும் நான் இதே மாதிரி உங்கள்கிட்ட இப்படி தேங்காயிலையும் அந்த தண்ணி கசியும், தேங்காயில் அந்த எண்ணெய் கசியும் இல்லையா, நம்ம நெய் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, சுகர் வேறு சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, உதிரி உதிரியாக வருதுன்னு கவலைப்படாதீங்க. பிடிக்கையில் அப்படி தான் வரும். ஆனால் அப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அந்த ஷேப் அழகாக வந்துடும்.
நான் பண்ணுறது மாதிரியே நீங்களும் உருட்டி உருட்டி இப்படி எடுத்துக்கோங்க. இது வித்தியாசமான டேஸ்ட்டில் செமையாக இருக்கும். எனக்கு தெரியலையே, இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படி இறுக்கி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக உருண்டை வரும். நான் இப்போ இது மாதிரியே செஞ்சது மாதிரியே நீங்கள் இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா வரும் இந்த உருண்டை. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பாலாக அது மாதிரி காமிக்கிற மாதிரி உருட்டினது இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக வரும். நான் எல்லாம் உருட்டினோடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்ம உருட்டின தேங்காயும் சேர்ந்த வேர்க்கடலை உருண்டை எவ்வளோ அழகாக அப்படியே கெட்டியாக இருக்குது பாருங்கள். பிடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச மைதா மாவோட முக்கி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிக்கணுங்க. நான் காமிக்கிறேன். இதுங்க நம்ம வந்து சுழியனை பொரிக்க போகிறோம். அதுக்காண்டி கடாய் வச்சுட்டோம். அதில் வந்து ஆயிலை விட்டுக்குவோம். பொரிக்கணும்ல, அதுக்கு ஆயிலை விட்டுக்கிட்டேங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ காஞ்சிட்டு என்னன்னு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உருட்டன உருண்டை எடுத்து இப்படி மைதாவில் இப்படி முக்கி இப்படி எண்ணெயில் போட்டுக்குவோம். இது வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க அந்த உருண்டை. கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சுக்குங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். தண்ணியாக பிணைஞ்சிக்கிட்டோம்னா மாவு வராது. அவ்வளோதாங்க. அது பொரிஞ்ச உடனே நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். பாருங்க, நம்ம வந்து பொரிச்ச சுழியனை வந்து திருப்பி போட்டாச்சு. இப்போ திருப்பி போட்டுட்டேன். உங்களுக்கு எடுத்த உடனே வெந்த உடனே எடுத்த உடனே காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ அருமையாக நம்மளுக்கு சுழியன் பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் தேங்காயில் வச்சு நம்ம கொண்டக்கடலை பருப்பு இப்படி வித்தியாசமாக தான் சுழியம் பிடிச்சிருக்கோம். கடலை பருப்புல வச்சு இது வித்தியாசமாக வேர்க்கடலையிலையும் தேங்காய் வச்சு பிடிச்சிருக்கோம். அவ்வளோ செமையாக இருக்குங்க. நான் ஒரு சுழியனை புட்டு காட்டுறேன் பாருங்கள். சாஃப்டாக இருக்கும், சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்குங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி சுழியம் வித்தியாசமாக பிடிச்சி கொடுத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.